என்னை உண்ட ஒரு வேணி கோபாலனே.
ஏய் வாடாங்க, இங்க வாங்க.
ஏன் என்ன பிரச்சனை?
ஆம்பளை தானே, ஆம்பளை தானே.
ஆமா ஆம்பளை தான்.
அடுத்து
ஏய் பிராமணங்களா
இல்ல, நான் கூட என்னால சரக்கு போடுறா என்னமோ சரக்கு மேல தாங்குன்னு பார்த்தா.
பொம்பளைங்களுக்கு தான் இப்போ அது.
ஏமா ஏமா
ஏன் கேட்டியா?
ஏமா
ஐயா பாரதம் போர் புரிக்க
ஏமா
ஏன்
பொம்பளைய கூட பார்த்துக்கணும்ப்பா.
ஆ
யாரு ஓட்டு போச்சா?
நீதாண்டா ஆம்பளை மாதிரி நடந்துக்கடா டேய்.
நான் எங்க ஓட்டு போச்சா?
ஏ ஏய் இருமா இருமா.
யாரா போய்
எப்போ நீ வரட்டு கோச்சான்னு சொல்லிட்டாலும், எப்போ நீ வரட்டு கோச்சான்னு சொல்லிட்டாலும், பாப்பா சிட்டு, பாப்பா சிட்டு, அவ கட்டிட்டு இருக்கிறது பட்டு.
தூக்குறான் ஆ சரி. ஆ பட்டு உங்க கொட்டி
ஏய் நீ சரியா தொட்டு.
ஏய்
கொட்டி ஆ போய்மா.
ஆ
பாரதம் போர் புரிக்க
யாரா அவங்க கண்ணன் அவ பின்னாடி வர நான் அப்புறம் பேக் அடிக்கிறான்.
டேய் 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 பொட்டை பிள்ளைங்க எல்லாம் இவனுக்கு போயிடுறேன்.
ஆமா ஆமா.
கண்டிப்பா உன்னை ஒரு நாளைக்கு போற கூப்பிடுறாங்கடா.
ஏமா
நம்ம
நீங்க ஆடுங்க ஆடுங்கம்மா.
ஆடு.
சொல்லுப்பா.
ஏமா
ஏன் நான் பத்து மாசம் சுமந்து பத்து மாசம் ஏமான்றான். இல்லை மாடல நீ கவுண்டரப்ப என்னை பார்த்தா புள்ள பெத்த மாதிரி இருக்காங்க.
மரியாதையா பா.
நீனே சொல்லு கவுண்டரப்ப, நியாயத்தை பேசணும் இல்லையா?
ஆச்சு.
டே மூணு கொண்டாரா. எங்க அப்பங்கிட்ட சொல்லும்போது எதுவும் பேசாதடா.
யார் அது?
எங்க அப்பன்டா.
போய் உங்க அப்பா இல்லையா?
யார முதல்ல கேள்வி கேட்கற? தூக்குவாயா? யாரை பார்த்து அந்த மாதிரி கேட்கற? ஒப்பனும் ஒளியில அதான் வாயில சாண கழுவி வாக்க,
பூஜை சிவமைக்கிறத போயா.
யாரோ உன் கண்ணு மேல காது கழுவி வாக்க, யாரோ உன் பல்லு மேல பக்கடா, யாரோ கொட்டில.
எனக்கு ரொம்ப நல்ல ஒரு சந்தேகம்.
யாரோ பம்பக்கார.
வாயில சாண்டுன்னு, மூணு வாயில சாண்டுன்னு.
ஆ எங்கே வா?
ஏ வாடியா, ஏ வாடியா.
ஏய் ஆடவங்க கம்மன் இருல கம்மன் பாலங்க ஆடவங்க ஏழா அல்லேலு ஏற்குன்னு
ஆ சொல்லு. கோயில்கிட்ட
எனக்கு ஒரு சந்தேகம்.
வந்து கம்ம குந்துடலாம்.
என்னது?
வாயிலு சாண்டு வாயிலு சாண்டு வாயிலு சாண்டுன்றீங்க.
ஆ
நிறைய பேர் சண்டை பிடிக்கும் போது வாயிலு சாண்டு, அவன் வாயில காப்பி.
ஆ
என்னடா அதுக்கு என்னடா?
எனக்கு தலை சேர்த்துமா அந்த சாண்டு வேணும், புடிச்சு கொடு. ஏமா அங்க இருக்கிறவங்க பூரா எங்க ஆளுங்க? போ போடியா வாடியா.
ಆಡ ಬಿಡ ಕதை எழுதுறா எழுதுங்க.
தலை சத்தியமா சாண்டு வேண்டே வேண்டும் வேண்டே வேண்டும் வேண்டே வேண்டும்.
என்ன ஊத்துறங்க உனக்கு?
வேண்டும் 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 வேண்டும்.
ஏழாம் வரும் ஏழாம் வரும்.
ரொம்ப நாளா சாண்டே பார்க்கல, சாண்டே பார்க்கல.
ஏய் சாணி.
எப்படிங்க இது?
அது உனக்கு தேவையில்லாது.
இருமா
டேய் உனக்கு தேவையில்ல. நீ என்ன கேட்டான்னு என்னப்பா கேட்டான்?
சாண்டு.
சாணி தான் கேட்ட.
ஆமா. ஏன் மாமா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
ஏ மாமா வாடா வாயம்மா. ஏ வாடா சிரிக்காமியா. எல்லா பொம்பளைங்களும் கேட்க குடிக்கிறது சாண்டி.
ஆ
உங்க அம்மா இவ குடிச்சிருக்கிறா சாண்டி.
ஆ டேய் ஏ ஆளுக்கு கொஞ்சம் பகிர்ந்துக்காங்க.
இத குடியா.
ஏன்னா டீ போட்டா ஆத்திரங்க. ஆமா, சக்கரை தோவி
ஆமாடா இந்த சாண்டி குடிக்கிறீங்க.
அந்த மாதிரி ஆத்தி குடுறா.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏடா அப்படியே கோயில் மேட்டம் இருக்குது.
கோபிநாத தாயிலையா இது சோப்பாக்குது.
புடிச்சு பாரு. என்ன பண்ணுது?
சாண்டி வாடா.
என்ன பண்ணுது?
அம்மா உன் உப்பு கடிக்கிற தயிர் முத்திர கப்புல போ.
என்ன பண்ணுச்சு? உப்பு இருக்குது.
ஆ
சொல்லிடா சொல்றா.
அப்பா என்ன மரியாதையில சொல்றா சொல்றான்னு
ஏ மாமனே, எப்படி எங்க பசங்க ரெண்டு
பசங்களா பொண்ணுங்களா அப்படி சொல்ல பசங்களா பொம்பளைங்களா
எங்க எங்க பொண்ணுங்க எப்படி
சொல்ற நீனே விளம்பரப்படுத்துற, நாங்க ஒன்பதுன்னு.
யாரு தெரியும்?
ஏ
நான் என்ன நினைச்சுக்கிறீங்களா?
கரெக்டா கிடைத்தானே? சரி சொல்லுப்பா. சொல்லுமா.
பாருப்பா ஏப்பா
ஏ மால் படிக்கா எங்க தட்டு.
பார்த்தா இப்படி எப்படி இருக்குது?
சொல்றேன். பார்த்தா
ரெண்டு பேரும் அழகா.
எங்களை பார்த்தா எப்படி இருக்குது?
அந்த மட்டும் சொன்னாங்க அதுதான் ஆட்டு ஒத்துருக்கு.
முன்னதானே தண்ணி வந்துச்சு, அது கூட தண்ணி வந்துச்சா?
மொத எப்ப பார்த்தா
கொண்டாடி செங்கச்சமம்.
வாரம் மூலம் கரெக்டே மாட்டேன். ஏமா காம்பவுண்ட் மேல இருக்கிறவங்க ஏகப்பட்ட பத பதக்கிட்டு வீடு மேல குதிக்கிறேன் பண்ணிடுறியா?
சரி.
நடந்ததை தள்ளி நடக்க போவதை பேசலாம்.
ஆ சொல்லு சொல்லு.
இருந்தாலும் தெய்வம் கொண்ட திருச்சபை, எதற்காக நாடகம், எதை முன்னிட்டு நாடகம் இல்லையா?
ஏய் ஆமாம்மா. ஆமா சொல்லுமா. ஆ
இந்த அம்மையன் அம்மையில் ஆள ஆலயத்தின் முன்பதாக நாங்க பெண்களா வரக்கூடிய நேரம் நாங்க
ஏய் ஆமாம்மா. குணாதிகஸ்தர்.
போதும்.
நான் சுத்தம்.